அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை குறள் எண் முப்பது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். குறளை திரும்ப சொல்றேன். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். குறள் விளக்கம்: இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிர்கள்ட்டையும் அன்பும் அருளும் காட்டுற சான்றோர்களை அந்தணர்னு சொல்லுவோம். குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிர்கள்ட்டையும் அன்பும் அருளும் காட்டுற சான்றோர்களை அந்தணர்னு சொல்லுவோம். நன்றி, நாளைக்கு பார்க்கலாம். இந்த குறளுடைய கிளியர் வீடியோவை கீழே ப்ளே பட்டன் பாருங்க.